இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூரிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த கேடுகட்ட அரசாங்கம் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமைந்துள்ளது. அதாவது உச்ச நீதிமன்றமே வன்னியர்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்குமே இடஒதுக்கீடு தரலாம், அது எவ்வாறு தரலாம் என்பதை பற்றி துல்லியமாக அறிவித்து கிட்டத்தட்ட இன்றோடு 1000 நாட்கள் ஆகிவிட்டன. கொஞ்சம் கூட செவி சாய்க்காமல் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவரையா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வளர்கவே, வளர்க வளர்க வளர்கவே, பாமக வளர்கவே. தமிழக அரசு ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு ஸ்டாலின் அரசு, கொடுத்து விடு கொடுத்து விடு, உச்ச நீதிமன்றம் சொன்ன 10.5 விழுக்காடு கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. இடஒதுக்கீடு கேட்பது எங்கள் உரிமை. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம், சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம். கடந்து போச்சு, கடந்து போச்சு, உச்ச நீதிமன்றம் சொல்லி கடந்து போச்சு. 1000 நாட்கள் கடந்து போச்சு, 1000 நாட்கள் கடந்து போச்சு. என்னாச்சு என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு? இடஒதுக்கீடு என்னாச்சு? அண்ணாச்சி அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? மாடலா மாடலா ஸ்டாலின் அவர்களே மாடலா? நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் மாடலா? கண்டிக்கின்றோம், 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 ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
அருகதை இல்லை, அருகதை இல்லை. சமூக நீதி என்று பேச திமுக அரசுக்கு அருகதை இல்லை. இனிக்குதா, இனிக்குதா?
இனிக்குதா இனிக்குதா? வன்னியர் ஓட்டு மட்டும் இனிக்குதா? வன்னியர் ஓட்டு மட்டும் இனிக்குதா? கசக்குதா கசக்குதா?
கொடுக்கலாமா வேண்டாமா என்று அந்த வழக்கு வந்த பொழுது இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கக்கூடாது, ஏன் வழங்க முடியாது என்பன பல கேள்விகளை முன்வைத்து இன்றோடு 1000 நாட்கள் ஆகிவிட்டன. இந்தியாவில் பல மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் இங்கே ஆளுகின்ற ஸ்டாலின் அரசோ ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் தான் நடத்த வேண்டும் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. சாதாரண மக்களை ஏமாற்றும் இந்த அரசை நம்பி நாம் இனியும் இல்லை. அதனால் தான் சுப்ரீம் கோர்ட்டு நிர்ணயித்த அந்த இடஒதுக்கீடை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனியும் இவர்கள் வழங்க தவறினால் தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பெரும் புயலாக மாறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூர் மாமன்ற கூட்டத்தில் சொத்து வரி, தொழில் வரி, குப்பை வரி போன்ற தீர்மானங்களை கொண்டு வந்த பொழுது அனைத்து கட்சிகளும் அதை ஆதரித்தார்கள், அதிமுகவை தவிர. ஆதரித்து அங்கு வாக்களித்து விட்டு கையெழுத்தும் போட்டுவிட்டு பிறகு நடுவீதியில் வந்து உட்கார்ந்து கொண்டு இந்த சொத்து வரியை எதிர்ப்பதாக நாடகமாடுகிறார்கள். இதிலும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்கள் எந்த போராட்டமும் செய்வதில்லை, ஆர்ப்பாட்டமும் செய்வதில்லை. அவர்களுக்கு ஒரே தீர்மானம் வருமானம். அந்த வருமானத்தை நோக்கியே தான் அவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். அதில் மக்களை ஏமாற்றுவதற்கும் மக்களை முட்டாள்களாக்குவதற்கும் ஒரு தீர்மானத்தை எதிர்ப்பது போல் நாடகமாடுகிறார்கள். இதில் நம்முடைய MP சுப்ராயனும் ஒருவர். அதனால் இந்த சொத்து வரியை பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. இந்த வரி விதிப்பை குறைக்காமல் நாங்கள் விடமாட்டோம். போராட்டம் தீவிரமடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.